வணக்கம். புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி தொடர்பில் தேர்தல் ஆணையாளர் வெளியிட்ட அறிவிப்பு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சவுடன் சந்திப்பு. நாட்டில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட வேண்டும், சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. சிங்கள தலைவர்கள் காரியமாகும் வரையில் காலை பிடிப்பார்கள், காரியமானவுடன் களத்தை பிடிப்பார்கள், விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டு. நாட்டில் விற்பனை செய்யப்படும் பட்டாசு வகைகளின் தரத்தை பரிசீலனை செய்யுமாறு கண் மருத்துவர்கள் சங்கம் கோரிக்கை. இலங்கையில் தொழிலை இழந்த 9 லட்சம் பேர் GL Peiris குற்றச்சாட்டு. புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பல அத்தியாவசிய நுகர்வுப் பொருட்களின் விலை குறைப்பு. 2024ஆம் ஆண்டுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணி இன்று ஆரம்பமாக உள்ளது. அதன்படி வாக்காளர் டாப்பில் பெயர் உள்ளிட முடியாத பட்சத்தில் இன்று முதல் மே வரை கால அவகாசம் வழங்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். மேலும் பெயர் உள்ளிட்ட கிராம சேவை அலுவலர் அல்லது தேர்தல் அலுவலகம் மற்றும் தேர்தல் இணையதளத்தில் சென்று வாக்காளர் பதிவேட்டில் பெயரை உள்ளிடலாம் எனவும் தேர்தல் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் சபை உறுப்பினர்கள் அந்த கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான மஹிந்த ராஜபக்சவை இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். இந்த சந்திப்பானது கொழும்பில் உள்ள மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் இன்று பிற்பகல் இடம்பெறவுள்ளது. இதன்போது அண்மையில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியில் இணைந்து கொண்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் 6 உறுப்பினர்கள் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் ஆராயப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 60 வயது முதல் 90 வயது வரையிலான வயதுகளை உடைய 57 பேர் நாடாளுமன்றில் அங்கம் வகிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். எனினும் 40 வயதுக்கும் குறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை 26 மட்டுமே என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இளைஞர் யுவதிகள் சுதந்திரமாக அரசியலில் ஈடுபடக்கூடிய பின்னணியை உருவாக்குதல் காலத்தின் தேவை என அவர் தெரிவித்துள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் இந்த சூழ்நிலையை இளையோருக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்திரமுள்ள பகுதியில் நடைபெற்ற இளைஞர் சந்திப்பு ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டிய காலம் உருவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் பெண்களின் அரசியல் பிரதிநிதித்துவமும் மிகவும் வரையறுக்கப்பட்ட அடிப்படையில் காணப்படுவதாகவும் இதனையும் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
சிங்கள தலைவர்கள் காரியமாகும் வரையில் காலை பிடிப்பார்கள் எனவும் காரியமானவுடன் களத்தை பிடிப்பார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினரும் நீதியரசருமான CV Vigneswaran சுட்டிக்காட்டியுள்ளார். இன்று நீங்கள் சட்ட இயற்றுநராக இருக்கின்றபடியினால் அரசாங்கத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் நீங்கள் முன்னணியில் நின்று உதவி புரிய வேண்டும் அல்லவா? அவ்வாறு செய்வதில்லை ஏன் என அவரிடம் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். முக்கியமாக தமிழ் மக்களின் அவலங்களை உலகறிய செய்யவே நாடாளுமன்ற தேர்தலில் நான் பங்கேற்றேன். எனது பதவியானது நாட்டின் மற்ற இனங்களுக்கும் உலகத்தோருக்கும் எமது வடக்கு கிழக்கு தமிழர்கள் பற்றிய அறிவை கொண்டு செல்லவே பாவிக்கப்படுகிறது. இதுவரையில் வெளிநாட்டு அரசு அலுவலர்களுக்கு எம் உண்மை நிலை பற்றி அறிவித்துவிட்டேன். மேலும் எமது நாட்டின் மக்களின் வரலாறு பற்றியும் கூறி வருகிறேன். அரசாங்கத்திடமிருந்து அமைச்சு பதவிகளையோ வேறு சலுகைகளையோ பெற எத்தனிப்பவர்கள்தான் சிங்கள பெரும்பான்மையோர். தமக்கு சாதகமாக சட்டம் இயற்ற விளையும் போது அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும். ஆனால் தமிழ் மக்களுக்கு பாதகம் மற்றும் பங்கம் ஏற்படுத்தும் சட்ட வரைவுகளை விமர்சித்தே வருகிறேன். எனது நாடாளுமன்ற பேச்சுக்களை பரிசீலித்து பார்ப்பீர்களானால் அது புரியும் என கூறியுள்ளார். கடந்த 10 வருடங்களில் பாடசாலைகளில் முதலாம் தரத்தில் இணைத்துக் கொள்ளும் சிறுவர்களின் எண்ணிக்கை சுமார் 40,000 குறைந்துள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவடைந்தமையே இந்த நிலைக்கு முக்கிய காரணம் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி அமைச்சின் தரவுகளை ஆராயும் போது அரசாங்க பாடசாலைகளில் முதலாம் தரத்திற்கு அனுமதிக்கப்படும் பிள்ளைகளின் எண்ணிக்கை படிப்படியாக குறைவடைந்து வருவதையும் தெளிவாக காண முடிகிறது. கல்வி அமைச்சின் தரவுகளின்படி 2021ஆம் ஆண்டு முதலாம் தரத்திற்கு அனுமதிக்கப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை 3,41,005 ஆகும். 2022ஆம் ஆண்டில் முதலாம் தரத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பிள்ளைகளின் எண்ணிக்கை 11,889 குறைந்து 2,92,216 காணப்பட்டது. இதற்கிடையில் குடும்ப சுகாதார பணியகத்தின் தரவுகளின்படி 2022ஆம் ஆண்டில் இலங்கையில் 2,58,235 பேர் குடும்ப கட்டுப்பாட்டுக்கு விண்ணப்பித்துள்ளனர். இதில் 30,719 பேர் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து கொண்டனர். இந்த தரவுகளின்படி மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவர அறிக்கைகளின்படி புதிதாக திருமணமான தம்பதிகள் கூட குழந்தைகளை பெறுவதை நிறுத்திவிட்டதாக தெரிகிறது என கூறியுள்ளார். இலங்கையில் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் துறையில் ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி காரணமாக 9 லட்சம் பேர் தொழில்களை இழந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris குற்றம் சுமத்தியுள்ளார். வறுமை காரணமாக சுமார் 5 லட்சம் சிறுவர் சிறுமியர் பாடசாலை கல்வியிலிருந்து இடைவிலகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். சிறுவர் மந்தபோசனை 27% வரையில் உயர்வடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மத்திய வங்கி அறிக்கையின் அடிப்படையில் நாட்டின் மொத்த சனத்தொகையில் 57 லட்சம் பேர் வறுமையில் வாடுவதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயங்கள் தொடர்பில் தற்போதைய அரசாங்கம் எவ்வித கரிசனையும் காட்டவில்லை என அவர் வருத்தம் வெளியிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கத்தை மக்கள் நிறுவவில்லை எனவும் செயற்கையாக உருவாக்கப்பட்டது எனவும் ஜனாதிபதி தேர்தல் நடத்துவது குறித்து ஜனாதிபதியோ அல்லது ஜனாதிபதி செயலகமோ கருத்து வெளியிட முடியாது என தெரிவித்துள்ளார். தேர்தல் குறித்த அறிவிப்புகளை வெளியிடும் அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கே உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் விற்பனை செய்யப்படும் பட்டாசு வகைகளின் தரத்தை பரிசீலனை செய்யுமாறு கண் மருத்துவர்கள் சங்கத்தினால் இலங்கை தர நிர்ணய சபையிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டு காலத்தில் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தவிர்ப்பது தொடர்பில் தேசிய கண் மருத்துவமனையில் நேற்று விசேட விழிப்புணர்வு ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தப்பட்டது. நாட்டில் விற்பனை செய்யப்படும் பட்டாசு வகைகளின் பொதிகளில் அவை பயன்படுத்தும் முறை, அவற்றின் உள்ளடக்கம் பற்றிய விவரங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாக கண் மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் டாக்டர் குசும் ரட்நாயக் தெரிவித்துள்ளார். எனினும் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படும் அநேகமான பட்டாசு வகைகளின் பொதிகளில் குறிப்பிடப்பட்டுள்ள உள்ளடக்க பொருட்கள் அவற்றில் உண்மையாக இருப்பதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனால் பட்டாசு வெடிக்கும் போது அநேகர் விபத்துக்களை எதிர்நோக்குவதாக தெரிவித்துள்ளார். இலங்கை தர நிர்ணய சபை பட்டாசு வகைகள் தொடர்பிலான தரத்தை நிர்ணயம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாத்திரம் புற்றுநோயினால் கடந்த வருடம் 71 பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜமுனானந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த மாவட்டத்தில் 776 பேர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் புற்றுநோயின் தாக்கம் அதிகரித்து வருகின்ற நிலையில் சரியான உணவு பழக்கம் புற்றுநோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவும் என அவர் தெரிவித்துள்ளார். புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து அதற்கான சிகிச்சை முறைகளை உரிய வகையில் மேற்கொள்ளும் போது குறித்த நோய் தாக்கத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும். 30 வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் தமது மார்பகங்களை சுய பரிசோதனை செய்வதோடு ஏதேனும் கட்டிகள் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் வைத்தியரை நாட வேண்டும் எனவும் யாழ்ப்பாண வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்திய கலாநிதி ஜமுனானந்தா கோரிக்கை விடுத்துள்ளார். எதிர்வரும் சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு லங்கா சதோச நிறுவனம் பல வகையான அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலையை குறைத்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் பொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. ஒரு கிலோகிராம் செத்தல் மிளகாயின் விலை 300 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 850 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் ஒரு கிலோகிராம் வெங்காயத்தின் விலை 120 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதனை 375 என்ற புதிய விலைக்கு விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்தியா மற்றும் பாகிஸ்தானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பெரிய வெங்காயத்தின் விலை 50 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன்படி அதன் புதிய விலை 445 ரூபாவாக குறைவடைந்துள்ளது. வெள்ளைப்பூடு கிலோ ஒன்றின் விலை 15 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 680 ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 165 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மைசூர் பருப்பு கிலோ ஒன்றின் விலை 7 ரூபாவினாலும் பச்சை அரிசியின் விலை 3 ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது.
ரம்லான் பண்டிகையை முன்னிட்டு இஸ்லாமிய பள்ளிவாசல்களில் போலீசாரால் சிறப்பு பாதுகாப்பு திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோனின் பணிப்புரைக்கு அமைவாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் திரிவேத ராணுவத்தின் பாதுகாப்பு படையினர் இந்த நிகழ்ச்சி திட்டத்திற்காக அழைக்கப்பட்டுள்ளனர். அதன் கீழ் நாடளாவிய ரீதியிலுள்ள 3203 இஸ்லாமிய பள்ளிவாசல்களில் 2453 இஸ்லாமிய பள்ளிவாசல்கள் மத வழிபாடுகள் நடைபெறும் இடங்களில் பாதுகாப்பு அமல்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாதுகாப்பிற்காக 5580 போலீஸ் அதிகாரிகள், 510 சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மற்றும் 1260 ராணுவ வீரர்கள் உட்பட 7350க்கும் மேற்பட்ட பாதுகாப்பு படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் எனவும் போலீஸ் மாதிபர் குறிப்பிட்டார். மாவட்ட நீதிபதி ஆசிர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜாவுக்கு மேல் நீதிமன்ற நீதிபதியாக ஜனாதிபதி ranilwickremesinghe பதவி உயர்வு வழங்கியுள்ளார். இதன் மூலம் முல்லைத்தீவு மண்ணில் பிறந்த முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதி என்ற பெருமையை அவர் பெற்றுள்ளார். முல்லைத்தீவு செல்வபுரத்தில் 1976ஆம் ஆண்டு பிறந்த ஆசிர்வாதம் கிரேசியன் அலெக்ஸ் ராஜா முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் உயர்கல்வியை முடித்தார். 2007ஆம் ஆண்டு நீதி சேவை அலுவலகராக நியமனம் பெற்று நீதிபதியாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள அனைத்து நீதிவான் நீதிமன்றங்களிலும் கடமையாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக 8 பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் அதில் ஒருவர் மட்டும் தமிழர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு அமெரிக்காவை நேற்று கடந்து சென்ற பூரண சூரிய கிரகணத்தை மில்லியன் கணக்கான மக்கள் கண்டுகளித்துள்ளனர். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவிலான பாதையில் சந்திரன் பயணித்து பூமியின் பார்வையிலிருந்து சூரியனை முழுமையாக மறைக்கும் போது பூரண சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. ஐக்கிய அமெரிக்காவில் வசிக்கும் 32 மில்லியன் அளவிலான மக்கள் நேற்று ஏற்பட்ட இந்த பூரண சூரிய கிரகணத்தை முழுமையாகவும் ஏனையோர் பகுதியளவிலும் காணக்கூடியதாக இருந்துள்ளது. இந்த நிலையில் பெருமளவிலான மக்கள் பூரண சூரிய கிரகணத்தை முழுமையாக பார்ப்பதற்காக குறிப்பிட்ட பகுதிகளில் ஒன்று கூடியுள்ளனர். வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் பல ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் இந்த சூரிய கிரகணத்தின் ஒரு பகுதியை பார்க்கும் என நாசா அறிவித்திருந்தது. அத்துடன் அமெரிக்க நாட்டில் இதுபோன்றதொரு அரிய சூரிய கிரகணம் மீண்டும் 2044ஆம் ஆண்டளவிலேயே ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் புதிய செய்தியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் புதிய செய்திகளோடு இணைந்திருங்கள். நன்றி.